வணக்கம் and welcome to Vels Tech channel. நம்மளோட வேல்செக் சேனலில் LED TV, computer, laptop, service, sales இந்த மாதிரி நிறையா வீடியோஸு ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லாஸ்ட்டு ஒரு 1 வீக் ஆஃபர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 3 டேஸ் முடிஞ்சிச்சு. 3 நாளில் நிறையா பேர் புக் பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க, நிறையா பேருக்கு கொரியர் அனுப்பிச்சிருக்கோம். சிலர் வந்து 1 2 மிஸ் ஆகிருக்கு, அவங்க இன்றைக்கெலாம் கால் பண்ணி சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் மண்டே வித்தவுட் ஃபெயில் எல்லாருக்குமே வந்து அனுப்பிச்சிருவோம். எல்லா ஊருக்கும் கொரியர்ஸு ப்ளஸ் ரதிமினா ட்ராவல்ஸ் ப்ளஸ் தேனிக்கு ஒருத்தவங்க மட்டும் தில்லையம்மன் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் மண்டே கண்டிப்பான முறையில் எல்லா ப்ராடக்ட்டும் கிடச்சிரும். இப்போ இது வந்து ஆக்சுவலாக 4th டே, நாலாவது நாள் சில ஆஃபர் கொடுக்க ரெடியாக இருக்கும். மேக்ஸிமம் ஆஃபர் நேற்று சொன்னதான், நீங்கள் ஆஃபர் கொடுத்தோன்னே கண்டிப்பாக ஃபோன் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு ப்ராடக்ட்டு என்ன ப்ராடக்ட் வேணும் உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் கீழே கொடுத்தீங்கன்னா போதும். மேக்ஸிமம் அது யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதை மட்டும் செஞ்சீங்கன்னா மறுநாள் காலையில் கண்டிப்பாக நானே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுருவேன். இன்றைக்கி இருக்க ப்ராடக்ட்டு எல்லாமே வால்யூமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எத்தனை பேர் புக் பண்ணாலும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம நேற்று வந்து 4 ப்ராடக்ட் போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 5 ப்ராடக்ட் நம்ம இன்றைக்கி வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். இதோட ரிவ்யூஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல்ஸில் இருக்குது. அதோட லிங்க் ஆல்ரெடி நம்ம நேற்று போட்ட வீடியோவில் மாதிரி கீழே லிங்க்ஸ் அந்த என்னென்ன ஒவ்வொரு ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே கீழே கொடுக்குறேன். ஜஸ்ட் அது பாருங்கள். பார்த்துட்டு ப்ரைஸும் ஆன்லைனில் செக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நேற்று ஒரு நாள் ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தார், ஆன்லைனில் ஜேபியில் இதை விட கம்மியாக கிடைக்குதுன்னு. நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் ஜேபியெலாம் நம்ம நேற்று கொடுத்தது வந்து ஹார்மான் அப்படின்ற மாடலு. அந்த மாடல் இன்றைக்கி வரைக்குமே கிட்டத்தட்ட 11,000 ரூபாய் அந்த ரேஞ்செலாம் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் அன்அவைலபிள் ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் திருப்பி கூட செக் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்க போகிற ப்ராடக்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு 75 ப்ராடக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அமேசான் ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி ஆன்லைனில் இருக்கும். நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கொடுக்குற ப்ரைஸோட கம்மியாக கொடுக்கணுன்ற எனக்குள்ள இந்த ஆஃபரே போடுறோம். அதனால் தாராளமாக நீங்கள் ப்ராடக்ட் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் இதோட ப்ரைஸையும் கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு கமெண்டில் வந்து உங்களோட பேர், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக மறுநாள் காலைல உங்களுக்கு என்ன ஆஃபர் இல்லை உங்களுக்கு என்ன ப்ராடக்ட், ஆக்சுவலாக உங்களோட பேர், ஃபோன் நம்பர் ப்ளஸ் என்ன ப்ராடக்ட் வேணுன்ற மட்டும் கீழே கமெண்டில் சொல்லிட்டீங்கன்னா மறுநாள் காலைல நாங்களே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்குவோம். நீங்கள் அதுக்கப்புறம் பேமெண்ட் எடுத்து, எங்களுக்கு பேமெண்ட்டு வந்து அர்ஜென்ட் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு புக்கிங் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக நாங்களே கால் பண்ணி எல்லாம் புக் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஆஃபரில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு சாம்சங் 32 இன்ச்சு. இப்போ கரண்டாக வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. லாக்டவுன் முடிஞ்சு ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கே தெரியும், நான் ஆன்லைன்லையுமே நிறையா ப்ரைஸ் கூடியிருக்கு. ஆஃப்லைன்லேயும் ஸ்டோர்ஸில் வந்து நிறைய ப்ரைஸ் கூட தான் சொல்கிறாங்க. நம்ம கொடுக்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கில் ஒரு 32 4003, இதான் மாடல் நம்ம நோட் பண்ணிங்க. 30 UA32N 4003 AR XXL. இந்த மாடல் தான் இன்றைக்கி நம்ம ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22,500, 22,500 ரூவா இதோட எம்ஆர்பி. நம்ம இன்றைக்கி ஆஃபரில் நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா 14,900, கிட்டத்தட்ட ஒரு 15,000 கீழே கொடுக்குறோம். உங்களுக்கு ஆஃபர்னு கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணால் 7,600 வரும். கண்டிப்பாக இந்தளவு டிஸ்கவுண்ட்டு நீங்கள் சாம்சங் ஸ்டோர்ஸ்லேயும் கிடையாது, ஆன்லைன்லேயும் கிடையாது. தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இதோட ரிவ்யூஸு, அன்பாக்சிங் எல்லாமே நம்ம vels TV சேனலில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். அதில் வீடியோஸ் போய் பாருங்கள். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி குவாலிட்டி இருக்குது, எல்லாமே செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாடல் புக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பொறுத்தவரை நாளைக்கு நாங்கள் தாராளமாக கொரியர்லேயோ இல்லை டிரான்ஸ்போர்ட்லேயோ எதுலாச்சும் புக் பண்ணி அனுப்ப ரெடியாக இருக்கோம். வேணுன்றவங்க கீழே கமெண்ட்ஸில் உங்களோட நேமு, உங்களோட phone number plus Samsung 32 inch மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். காலைல கரெக்டாக ஒரு 9 to 10 o'clock கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் வாங்கிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ண பின்னாடி அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் BPLல சவுண்ட் பார். இந்த சவுண்ட் பார் ஆல்ரெடி நம்ம 2-3 ரிவ்யூ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ஸில். இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுண்ட் பாரில் உங்களுக்கு நார்மல் சவுண்ட் பார் இல்லாமல் இதில் வந்து ஆப்டிக்கல் இன்புட்டோட இருக்குது. நீங்கள் நார்மல் ஆப்டிக்கல் இன்புட்டோட பார்த்தீங்கன்னா மினிமம் 10,000 நேற்று JBL concept பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்ட் 10,000க்கு மேலே போகிற ப்ராடக்ட்டில் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து optical input, coaxial input plus வந்து 2.1 cinematic surround sound, Bluetooth, wireless music streaming, இது எல்லாமே இந்த ஆப்ஷன்ஸில் இருக்குது. இது வந்து ஒரு BPLல சவுண்ட் பார் வித் ஊஃபர், ஊஃபரோட இருக்குது, 2.1 சேனல். இதோட எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,990. கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் வந்து கிட்டத்தட்ட 50% ப்ளோ கொடுக்க போகிறோம். ஏன்னா 50% கால் பண்ணால் 6,500 வரும். நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் வந்து உங்களுக்கு 5,400 ரூபா. 5,400 ரூபாய்க்கு இந்த நம்ம சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம். இதோட ரிவ்யூவும் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே 2-3 ரிவ்யூ கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். அதில் பெஸ்ட் ரிவ்யூ நான் உங்களுக்கு கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். இதோட ரிவ்யூ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக BPL sound bar, உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பர் போட்டு புக் பண்ணுங்கள். தாராளமாக இது நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம தாராளமாக இதெல்லாம் அனுப்பிச்சி வைக்க ரெடியாக இருக்கும். நீங்கள் டிவிஸ் அந்த மாதிரி நம்ம தான் கொஞ்சம் ஒரு சில லொக்கேஷன்ஸ் அனுப்புறதுக்கு யோசிக்கணும். பட் சவுண்ட் பாரு 5.1 இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனாலும் தாராளமாக நாங்கள் அனுப்ப ரெடியாக இருக்கோம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி. எல்இடி டிவியில் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு 24 இன்ச்சஸ்ஸு, 24 இன்ச்சஸ். இது DM26 model. இதோட ரிவ்யூவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா கொடுத்துருக்கோம். நார்மலாக இப்போ நம்ம போயிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து 9000, 9000 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இன்றைக்கி மட்டும் ஒரு 1 ஹவர் ஆஃபரில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7900 ரூபாய்க்கு கொடுக்க ரெடியாக இருக்கும். இது ஒன்லி ஃபார் புக் பண்ணுறவங்க மட்டும்தான். அதனால் வேணுன்றவங்க தாராளமாக இந்த DM26 review கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு தாராளமாக புக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். எல்லா 1 இயர் வாரண்டியோட தாராளமாக இதுவும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்க ரெடியாக இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட்டு நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே இருக்கும். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் கால் பண்ணி சொல்லிட்டோம்னா நீங்கள் தமிழ்நாட்டில் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்க இடத்துலனா நீங்கள் அங்கேயே போய் எடுத்துக்கலாம். இந்த மாடல் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால் அவங்ககிட்ட சொல்லியே நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம் இந்த ஆஃபர் ப்ரைஸில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த 5.1 தான் கேட்டிருந்தாங்க. இந்த 5.1ல் வந்து பார்த்தீங்கன்னா இது மாடல் HD061. இந்த மாடலோட ரிவ்யூவும் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது ஆக்சுவலாக நம்ம நார்மலாக விற்கிற ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா இதோட ப்ரைஸ் இப்போ நம்ம நார்மலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 2400, 2400 ரூபாய்க்கு இது ஆஃபர் பண்ணுறோம். ஒரு யூனிவர்சல் பிராண்டில் 5.1 சரௌண்ட் சவுண்டோடு இருக்குது. இதில் MP3, aux, USB, SD card, FM tuner, Bluetooth ஆப்ஷனோட இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து யூஸ் பண்ண 6 இன்ச் ஊஃபரோடு இருக்குது. நல்ல குவாலிட்டி. ஆல்ரெடி நீங்கள் ரிவ்யூவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸோடு இருக்கும் ஸ்பீக்கரு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்இடி டிஸ்பிளேவோடு இருக்குது. வால்யூம் அந்த லைட்டிங் ஆப்ஷன்ஸோடு இருக்குது. இது வேணுன்றவங்களும் இதை கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். நாளைக்கு திரும்பவுமே கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி போட்ட ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கரு, கீபோர்டு எல்லாம் திருப்பி அடுத்த லாஸ்ட் ஒரு 2 டேஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க ரெடியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்கணும் கண்டிப்பாக நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வீடியோ வந்து இந்த 1 ஹவரில் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக வருங்க. அடுத்தடுத்து இன்னும் கம்மியான ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கும். இந்த 1 வீக் மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம லாக்டவுன்லாம் முடிஞ்சு ஓப்பன் பண்ணால் டெய்லி உங்களுக்கு கம்ப்யூட்டர், மொபைல், எலக்ட்ரானிக்ஸ் கெஜெட்ஸ் இதெல்லாம் நிறைய ஆஃபர். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இல்லைனாலும் ஒரு நாளைக்கு ஒரு ப்ராடக்ட்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் எங்கேயும் கிடைக்காத ப்ரைஸுக்கு நம்ம சேனலில் கிடைக்கும். அதனால் நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் சொல்லுங்கள். ப்ளஸ் டெக்னிக்கல் சர்வீஸ் ஓரியன்டாக எந்த கால்ஸ் கேட்டாலும் நம்ம நிறையா பேத்துக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வேல்ஸ் டிவின்னு மட்டும் இல்லாமல் சாம்சங், சோனி, எல்ஜி, எம்ஐ, டிசிஎல், வியூ இந்த மாதிரி எனி பிராண்ட், எந்த பிராண்டுனாலும் சரி, ப்ளஸ் லேப்டாப்பில் லெனோவா, ஏசர், ஹெச்பி எந்த பிராண்ட்னாலும் சரி, நம்ம சர்வீஸ் ஓரியன்டு, இன்சுலேஷன், Service, mother board service, SMPS, monitor, இந்த மாதிரி எந்த சர்வீஸ்னாலும் நம்ம vels TV யில் பண்ணுறோம். நம்மளோட vels TV எங்கே இருக்குன்னா மதுரையில் பழங்கானத்தத்தில் ESI hospital ஆப்போசிட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. தாராளமாக வேணுன்றவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம டிவிக்கும் லாக்டவுன் முடிஞ்ச டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ்லாம் கொடுக்க ரெடியாக இருக்கும். அதனால் யாராச்சும் டீலர்ஸ் எடுத்து பண்ண விரும்புகிறவங்க தாராளமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் எப்பயுமே இருக்கும், அது கூப்பிட்டு கால் பண்ணி புக் பண்ணிங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த 1 hour ஆஃபரை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.